ஆணையாளருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக வடமாகாணத்திலேயும் சரி கிழக்கு மாகாணத்திலேயும் சரி தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த மனித உரிமை மீறல் மற்றும் விசேடமாக செம்மணி மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு கொக்குத்தொடுவாய் மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகளுக்கு சர்வதேச விசாரணை, சர்வதேசம் அதுக்கான நீதியை வழங்க வேண்டும் என்று கோரி செம்மணியிலே அணையா விளக்கு போராட்டம் அடுத்த ரெண்டு மூணு நாட்களாக இருபத்தி ரெண்டாம் தேதி தொடக்கம் தொடர்ச்சியாக இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. அந்த செம்மணி அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு அடையாள போராட்டமாக இன்று மட்டு அம்பாறை இணைந்த வகையாக கோட்டைக்கல்லாறு ஓந்தாச்சிமடம் பாலத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் எங்களுடைய மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், அத்தோட பொதுமக்கள், பொது அமைப்புகள் என்று பலர் இணைந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்துடைய நோக்கம், நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுடைய இலக்கு, எதிர்வரும் நாட்களிலே இலங்கையிலே இந்த விஜயத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் இந்த விடயத்தை தன்னுடைய கவனத்திலே எடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநாவிலே நடக்க இருக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய கூட்டமர்வுகளிலே இந்த செம்மணி பூதக்குழி, மனித பூதக்குழி உட்பட ஏனைய தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த கொடூரமான சம்பவங்களுக்கு சர்வதேச ரீதியான அழுத்தங்களை கொடுத்து நீதி கிடைக்க வேண்டும் என்று அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு இந்த மறுக்கப்பட்ட நீதி கிடைக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுக்காக இந்த வடக்கு கிழக்கு தமிழ் தாயத்திலே நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்ற செய்தியை இந்த பாலத்திலே வைத்து, ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு பாலத்திலே வைத்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் அதாவது வோல்கர் டர்க் அவர்கள் எங்களுடைய நாட்டுக்கு வருகை தர இருக்கின்றார். அவர் இந்த படுகொலை சம்பந்தமான புதைகுழி பற்றிய விடயங்களை தன்னுடைய கவனத்தில் எடுக்க வேண்டும். கடந்த கால முப்பது வருடகால யுத்தத்தின் போது செம்மணி புதைகுழி போன்று பல புதைகுழிகள் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றன. குறிப்பாக சொல்ல போனால் கொக்கு தொடுவாய் என்று சொல்லலாம். அதே போன்று சத்துருக்கொண்டான் பல்கலைக்கழக வந்தாரமூலை பல்கலைக்கழக மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டது, மகிழடித்தீவில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டது, கொக்கட்டிச்சோலையில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது, அதே போன்றுதான் மயிலந்தனையில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது, உடும்பன்குளத்தில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது. இவ்வாறு பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு என்பது மனித புதைகுழிகளால் நிரப்பப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்கள் இங்கு வருகின்ற போது இந்த விடயத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். நீங்கள் மனித உரிமையை பாதுகாக்க வேண்டும். மனித உரிமை மீறலுக்கு எதிராக மீறல் சம்பந்தமாக செயல்பட்டவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.